ரைட், ஆங்கிலத்தில் நீங்கள் ஒரு டிஸ்கஷன் ஒன்று செய்யும்போது, ஒருவரை பற்றிய தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்றதுக்காக நீங்கள் டிஸ்கஷன் ஒன்று செய்யும்போது சில அடிப்படையான கேள்விகளை கேட்கணும். அந்த அடிப்படையான கேள்விகள் ரெண்டு விதமாக கேட்கப்பட முடியும். முதலாவது வந்து எஸ் நோ கொஸ்டினாகவும் கேட்க முடியும். அதே போல டபிள்யூஹெச் கொஸ்டினாகவும் கேட்க முடியும். அப்போ எஸ் நோ கொஸ்டினாக கேட்கும்போது எப்படியான ஆன்சர்ஸ் வரும், டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸை கேட்கும்போது எப்படியான ஆன்சர்ஸ் வரும்னு நாங்கள் பார்ப்போம். எஸ் நோ கொஸ்டின்ஸை கேட்கும்போது நாங்கள் எப்படியான ஆன்சர்ஸை நாங்கள் கேட்கலாம்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது இவரை பற்றிய நாங்கள் தகவல்களை அடிப்படையாக கொண்டிருக்கிறோம். இவர பேர் வந்து டேவிட், உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது வந்து டீச்சர், இவர் இந்தியாவில் இருக்கிறவர். இவர் வயசு 25, 25. இவர் வந்து சிங்கிள், லாங்குவேஜ் வந்து English and French, hobby TV பார்க்குறது, குவாலிட்டி வந்து குட் பர்சன். இப்போ இந்த விடயங்களை அவ்வளோத்தையும் நாங்கள் வச்சுக்கொண்டு நாங்கள் சில டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸையும் எஸ் நோ கொஸ்டின்ஸையும் கேட்கலாம். முதல்ல நாங்கள் எஸ் நோ கொஸ்டின்ஸை பார்ப்போம். ரைட், முதலாவது நாங்கள் எஸ் நோ கொஸ்டின்ஸை கேட்கல. முதலாவது கேள்வி, is this David? நாங்கள் விட சொல்லக்கல எஸ் ஹீஸ்ன்னு சொல்லணும். எப்பயுமே இஸ் திஸ்ன்னு சொல்லி நம்ம கேட்கல, ஒரு ஆளை நோக்கி கேட்கறதால ஹீஸ்ன்னு சொல்ல போகிறோம். ஒரு பெண்ணை நோக்கி கேட்டிருந்தா ஷீஸ்ன்னு சொல்லுவோம். அதே போல் is a doctor? இங்கே வந்து நாங்கள் டாக்டர்னு சொல்லல, அவர் டீச்சர்னு சொல்ல வந்து தந்திருக்குது. ஆகவே நோ he is நாட்னு சொல்லலாம், அல்லது நோ he இஸ்ன்ட்னு சொல்லலாம். ஸ்பீக்கிங்கில் வந்து இந்த கன்ட்ராக்ஷன்ஸை பாவிக்கணும். நோ he is நாட்னு சொல்லாமல் ஹீ இஸ்ன்ட்னு சொல்லணும். எழுதும்போது he is நாட்னு எழுதணும். அதே போல் பிளேஸை நாங்கள் கேட்கல, is he from India? நாங்கள் அவர் இந்தியா தான், ஆகவே நாங்கள் சொன்னோம் எஸ் he is. அதே போல் is he 40 years old? ஆனால் இங்கே வந்து தந்திருக்கு he is 25. அப்போ நான் no he isn't. Is he single? இங்கே சிவில் ஸ்டேட்டஸ் சிங்கிள் தந்திருக்கிறாங்க. ஓ yes he is. Can he speak English and French? இங்கே இந்த லாங்குவேஜஸ் தந்திருக்கிறாங்க English and French. Yes he can. Can he வந்ததால yes he can. Is his hobby வாட்சிங் TV and playing computer games? ஆனால் இங்கே வந்து அவர் ஹாபி டிவி மட்டும் தந்திருக்கிறதால நோ he இஸ்ன்ட்னு சொல்லணும். அதே போல் இவர் எப்படிப்பட்ட ஆள்? குட் பர்சன் தந்திருக்கிறாங்க. Is a good person? Yes he is. Right. இப்போ இந்த கேள்விகளுக்கான ஆன்சர்ஸை நாங்கள் சொல்லும்போது எஸ் நோ கொஸ்டினில் வரும்போது நாங்கள் இங்கே டீட்டெயில் ஆன்சர் சொல்ல தேவையில்லை. டிரெக்டாக அந்த கேள்விக்கான விடைய இஸ் ஹீன்னு வந்தால் he is அல்லது he is not. எஸ்ண்டா he is, நோண்டா he is not. அதே போல் கேன் ஹீன்னு வரக்குல yes he can, no he can't வரப்போகுது. அதே போல் டஸ் ஹீன்னு வரும்போது yes he does, no he டஸ்ன்ட்னு சொல்லணும். இதான் முதலாவது எஸ் நோ கொஸ்டின்ஸ் அடிப்படை அந்த பேசிக்கான சில தகவல்களை நாங்கள் டேவிட்டை பற்றி பார்த்திருக்கிறோம்.